என்ன ஸ்ரீ, நான் சொல்றது ஒர்க் அவுட் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்கா இல்லையா உனக்கு?
இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப பயமாவும் இருக்கு கார்த்தி.
என்னது ஸ்ரீநிதிக்கு பயமா? நம்புற மாதிரி இல்லையே. என் பைக்லேயே காத்த பிடிங்கிட்ட சூற புள்ளையாச்சே நீ.
நான் பயந்து போயிருக்கேன்னு சொல்றேன், நீங்க என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஒன்றும் பயமே இல்லை ஸ்ரீ. நாளைக்கு அந்த கோயிலுக்கு வா, நான் அம்மாவை அழைச்சிட்டு வரேன். அவங்களை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணி அவங்க மனசுல கொஞ்சமா இடம் பிடிச்சிரு. மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ம், அந்த கொஞ்சோண்டு இடத்த பிடிக்கிறது தான் இப்ப பிரச்சனையே. ஏற்கனவே ஒரு தடவை அவங்கள இம்ப்ரெஸ் பண்றேன்னு நல்லா வாங்கி காட்டிக்கிட்டேன். இப்ப மறுபடியும் ஏதாவது சொதப்பல் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அப்புறம் இந்த ஜென்மத்துக்கு அவங்க முகத்திலே முழிக்க முடியாத மாதிரி ஆயிடும்.
Don't worry, இந்த தடவை நான் தான் கூட இருக்க போறேன்ல. இந்த கார்த்தியை நம்பினோர் கைவிடப்படார்.
என்ன மஞ்சு, நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்கு டாடி.
அப்பா, என்னடி இது, ஒரு நிமிஷம் எல்லாரையும் பயமுறுத்திட்ட லூசு.
ஆமாமா, இவ கொடுத்த ரியாக்ஷனை பார்த்து என்னடா இவ்ளோ சாப்பாடு போட்டு வச்சிருக்கோமே, இந்த தண்டனையில இருந்து எப்படி தப்பிக்க போறோம்னு பயந்தே போயிட்டேன். பொடி லூசு. ம், நிஜமாவே சூப்பரா இருக்கு டாடி. அம்மா கூட இப்படி சமைச்சதே இல்ல.
அடி பாவி.
ஆமா ஆமா, இது வரைக்கும் அக்கா இப்படி சமைச்சதே இல்ல மாமா.
எங்க வாங்க, நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ சாப்பிடு.
ஐயோ இல்லைங்க, நீங்க பரிமாறிட்டு இருக்கும்போது இப்படி உட்காந்து சாப்பிட ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாங்களே.
நீ ஏன் அப்படிலாம் கஷ்டமா நினைக்கிற? நீ சாப்பிடு. சஸ்பென்ஸ் வச்சதுக்காக எக்ஸ்ட்ரா கரண்டி.
போதும் டாடி. சாம்பார் போடுங்க டாடி.
வணக்கம் மிஸ்டர் ராஜாராமன்
சார் வாங்க.
நீங்கெல்லாம் எதுக்கு எந்திருக்கிறீங்க? உட்காருங்க. உட்காருமா.
வாங்க வாங்க.
போறீங்க? முதல்ல உட்கார்ந்து சாப்பிடுங்க.
ஐயோ இல்லங்க, நீங்க வந்திருக்கப்ப எப்படி இருங்க, ஒரு நிமிஷம் வந்துட்டு.
நாங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படிதானே?
ஐயோ டிஸ்டர்ப்லாம் இல்லங்க,
உட்கார்ந்து சாப்பிடுங்க முதல்ல.
என்ன மிஸ்டர் ராஜாராமன், நீங்க எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன், நீங்க போய் பரிமாறிக்கிட்டு இருக்கீங்க.
அங்கிள், பரிமாறது மட்டும் இல்ல, இன்னைக்கு இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணது எங்க டாடி தான்.
உண்மையாவா மிஸ்டர் ராஜாராமன்?
ஆமா சார், மஞ்சு ஆசைப்பட்டா அதான் ஓகேன்னு சமைச்சிட்டேன். நீங்களும் உட்காருங்க, சாப்பிடலாம்.
நீங்க சமைச்சதை சாப்பிடணும்னு எங்களுக்கும் ஆசைதான். ஆனா வீட்டுல வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
உங்க சமையல்னு தெரிஞ்சிருந்தா நாங்க சாப்பிடாமே வந்திருப்போம். இன்னைக்காவது நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுருப்பேன்.
ஆ, நைட்டு வீட்டுக்கு தான் டிஃபனுக்கு வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஐயோ அம்மா, அதுக்கு எதுவும் வேட்டு வச்சிடாத, நீ நல்லா இருப்ப தாயே.
சாப்பாடு தான் சாப்பிடல, கொஞ்சம் பாயசமா அதை டேஸ்ட் பண்ணுங்க சார்.
ஆ, சாப்பிடலாம். காமேஷ் சாப்பிடு. ஆ, இந்தாம்மா புடி.
Thank you.
சாப்பிடுங்க.
நிவேதா, கொஞ்சம் அந்த சாம்பார் எடை.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
சூப்பர்.
ஏன் அங்கிள், உங்க பையனுக்கு சமைக்க தெரியுமா?
ஓஹோ.
ஏய், என்னடி பேச்சுது?
எதுக்கு அதட்டுறீங்க அனு? மஞ்சு, என் பையனுக்கு சமைக்க தெரியாது, சொல்லப்போனா வெந்நீர் கூட வைக்க தெரியாது.
ஐயோ, என்னக்கா இது? நீ என்ன பண்ண போற?
ஏய் சும்மா இருடி.
ஆண்டி, எங்க அக்கா கூட சமைக்கவே தெரியாது.
என்ன வசந்தி இது? போற போக்க பார்த்தா நம்ம பையன் தான் சமையல்லாம் நல்லா கத்துக்கிட்டு சமைச்சு கொடுக்கணும் போல இருக்கு.
இதுல என்ன சார் தப்பு இருக்கு? நீங்க உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடும் போது அவருக்கு சமைக்க தெரிஞ்சா சந்தோஷப்படுவீங்களா மாட்டீங்களா?
ஓ, நிச்சயமா சந்தோஷப்படுவேன்.
என்ன சார், பொண்ணுக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயமா?
அது சரி, எது எப்படியோ வீட்டுக்கு போனதும் இவ என்ன சமைக்க சொல்லி கம்பல் பண்ணாம இருந்தா சரி.
ஆ மம்மி, இன்னைக்கு டாடி ப்ரிப்பேர் பண்ண எல்லாத்தையும் எனக்கு டிஃபன் பாக்ஸ்ல கட்டி கொடுங்க. அன்னைக்கு அந்த பிரியா என்ன வெறுப்பேத்தினால இன்னைக்கு நான் அவளை வெறுப்பேத்துறேன்.
ஹலோ, யாரு?
நான் வனஜா பேசுறேன்.
வனஜாவா?
ஆமா சிவகாமி.
இனிமே உன் கூட பேச்சு வச்சுக்க மாட்டேன்னு அன்னைக்கே சொன்னேன்ல, எதுக்காக நீ இப்ப ஃபோன் பண்ற?
தெரியாம செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிடு.
மன்னிக்கிறதா? நீ செஞ்ச காரியத்துக்கு மன்னிப்பே கிடையாது. முதல்ல போனை வை.
இல்ல சிவகாமி, நான் சொல்றத கொஞ்சம் கேள.
வேணாம், உன் சகவாசமே எனக்கு வேணாம். உன் கூட பேசுறதுக்கு நான் தயாரா இல்ல.
சிவகாமி,
திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி என் கழுத்த அறுக்காத. போனை வை.
என்னம்மா மெதுவா போனை வை, உடஞ்சிட போகுது. யார் மேல இருக்கிற ஆத்திரத்தை போன்ல காட்டிட்டு இருக்க?
எல்லாம் அந்த வனஜாதாம்மா. என் கூட பேசாத, எனக்கு ஃபோன் பண்ணாதன்னு ஆயிரம் முறை சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறா.
அவங்க ஏதோ தெரியாம ஒரு தப்ப பண்ணிட்டு உன் மனச காயப்படுத்திட்டாங்க, அதுக்கு மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறமும் நீ பழி வாங்குற மாதிரி நடந்துக்கிறது நல்லா இல்லம்மா.
நீ ஆயிரம் தான் சொல்லு, அவளை என்னால மன்னிக்க முடியாதும்மா.
அம்மா, மன்னிக்கிறது தான் மனுஷங்களோட சிறந்த குணம்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. தப்பு பண்ணாத மனுஷங்க யார் இருக்காங்க? தப்பு செஞ்சவங்க மனசு திருந்தி மன்னிப்பு கேட்டா அவங்கள மன்னிக்கணும். அப்படி மன்னிக்கலன்னா நம்மள சுத்தி மனுஷங்களே இருக்க மாட்டாங்க.
ஆமா, இந்த மாதிரி மனுஷங்க நம்மள சுத்தி இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான்.
பாவம்மா, அவங்க பல தடவை உனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. பழசையே நினைச்சுக்கிட்டு அவங்கள உதாசீனப்படுத்துறது சரியில்லைம்மா. அவங்க செஞ்ச தப்ப பெருசா நினைக்காம விட்டுட. உன்னை மன்னிச்சதுனால நான் உயர்ந்துட்டேன்னு நினைச்சு பெருமைப்பட்டுக்க.
இதெல்லாம் மேடை ஏறி பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கும், ஆனா நடைமுறைக்கு ஒத்து வராது. கொலைய பண்ணிட்டு மன்னிச்சுக்கோன்னு சொன்னா மன்னிச்சிடுவோமா?
கொலைகாரங்களை மன்னிக்கிறது மகான்கள் தான். நாம அந்த லெவலுக்கு போக வேண்டாம், போகவும் முடியாது. ஆனா ஒரு சின்ன தப்ப பண்ணிட்டு அதுக்காக மன்னிப்பு கேட்டா அத மன்னிக்கிறது தாமா தர்மம்.
ஒண்டர்ஃபுல்மா.
போடா, ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொன்ன, அதுக்காக என்ன பாராட்டுற மாதிரி காலை வராத.
இல்லம்மா, மனப்பூர்வமா சொல்றேன். உன் மனசு எதுக்கு இலகாத பாறாங்கல்னு நினைச்சேன். ஆனா அதுலயும் ஈரக்கசிவு இருக்கு.
கார்த்திக் வேண்டாம்,
உன் கிட்ட இருக்கிற மனிதாபிமானம் இருக்கே.
போதும் போதும். என்னால உனக்கு ஏதோ காரியம் ஆகணும்னு தெரியுது, அதுக்கு தானே இந்த ஐஸ் வைக்கிற. என்ன வேணும் சொல்லு.
எனக்கு ஒண்ணும் வேண்டாமா. இப்ப நீங்க கோயிலுக்கு தானே போறீங்க?
ம்,
இன்னைக்கு நானும் கண்டிப்பா உங்க கூட கோயிலுக்கு வரேன்.
நீ கோவிலுக்கு போறியா?
ம்,
உனக்கு எப்படா இந்த நல்ல புத்திலாம் வந்தது?
இப்பதான் வச்சுக்கோங்களே. வாங்கம்மா போலாம்.
ஆமா, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
சரி, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க, சீக்கிரமா வந்துருங்க.
ம்.
ஓகே பாட்டி.
ஆ, இந்தாங்க, அர்ச்சனை பண்ணி கொடுங்க.
ஓம் கௌரி விமாயு சலிலானி தக்ஷத்யேகபதே த்விபதேஷாதிஷ்
கடவுளே, நான் எப்படியாவது ஆண்டி கிட்ட நல்ல பேர் எடுக்கணும். அவங்க மனசுல ஒரு இடம் பிடிக்கணும். அதுக்கு நீதான் துணையா இருக்கணும்.
வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். சந்தஸ்ரீரஸ்து சமஸ்தமங்களானி பவந்து. நித்யஸ்ரீரஸ்து நித்யமங்களானி பவந்து. சத்யாஹ ஏதாஹ ஆசிஷः சந்து. மனோபீஷ்டஃலசித்திரஸ்து. மனோவாஞ்சாஃலசித்திரஸ்து. சதமானம் பவதி சதாயுः புருஷ சதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
ஏய், என்னாச்சு? பார்த்து வரக்கூடாதா?
நல்லா முட்டிக்கிட்டியா? சொன்ன பேச்ச கேட்டா தானே? அப்படி போட்டேன்னா ஒண்ணு.
ஐயோ, ஏன் திட்டுறீங்க? குழந்தைக்கு பாவம் என்ன தெரியும்?
குழந்தையா இது? குட்டி பிசாசு. உட்காருன்னா உட்கார மாட்டேங்குது ஒரு இடத்துல.
உன் பேர் என்ன? குட்டி பிசாசா?
இல்ல,
இல்லையா? உன் பேர் என்ன போ?
அஸ்வினி.
அஸ்வினியா?
ம்
Very good, nice name. நீ குட் கேர்ள் தானே?
ம்
அம்மாக்கு கஷ்டம் தரக்கூடாது, சரியா? நீ சமத்தா இருக்கணும்.
சரி. ம் ம்
சாமி கும்பிட போலாமா? போலாமா? வா கும்பிடு. ம், சாமி கும்பிடுமா?
உங்களுக்கு ஏதாவது மேஜிக் தெரியுமா?
தெரியாதே, ஏன் கேக்குறீங்க?
நீங்க சொன்னதும் என் பொண்ணு சமத்தா மாறிட்டா.
போலாமா?
ம் போலாம்.
வா.
அம்மா ஒரு நிமிஷம்மா, பிரகாரத்தை சுத்திட்டு வந்துடுறேன், கொஞ்சம் குழந்தைய பாத்துக்கிறீங்களா?
என்னங்க? சரி, நான் பாத்துக்கிறேன், சுத்திட்டு வாங்க.
ஆ.
ம்.
நானாவித பரிமள பத்திர புஷ்பாட்சத பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் கோரேभ्यो घोरेभ्यो घोर घोरतरेभ्यः सर्वेभ्यः सर्व सर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः। कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्। सन्तश्रीरस्तु समस्त सन्मङ्गलानि भवन्तु। नित्यश्रीरस्तु नित्यमङ्गलानि भवन्तु। सत्याः एताः आशिषः।
ஏமா, குழந்தைய விட்டுட்டு போனேனே, எங்கம்மா?
குழந்தை இங்க இங்க தானே இருந்தா? எங்க
எங்கம்மா குழந்தை காணோம்?
இங்கதாங்க, பக்கத்துல தான் இருந்தா.
எங்க இங்க என்ன எங்க? ஐயோ ஐயோ, எங்க போனாலும் தெரியல. அஸ்வினி, அஸ்வினி,
ஐயோ
அம்மா, இந்த பக்கம் ஒரு சின்ன பொண்ணு வந்தால பாத்தீங்களாம்மா?
இல்லம்மா, பார்க்கலையே.
பாக்கலையேம்மா.
அம்மா, இந்த பக்கம் ஒரு சின்ன பொண்ணு வந்தாலே பாத்தீங்களாம்மா?
இல்ல பாக்கலையே.
அம்மா, நீங்க யாராவது பாத்தீங்களாம்மா? இல்லையா?
பாக்கலம்மா.
அம்மா, அம்மா, இங்க ஒரு சின்ன பொண்ணு வந்தாலே பாத்தீங்களாம்மா?
பாக்கலம்மா.
இல்லையா? ஐயோ, எங்க எங்க இங்க ஒரு சின்ன பொண்ணு வந்தாலே பாத்தீங்களா?
இல்ல பாக்கலையம்மா. இல்லம்மா பாக்கல.
ஏமா, உன்னை நம்பி தானம்மா என் குழந்தைய விட்டுட்டு போனேன், இப்படி பண்ணிட்டு ஏம்மா? இப்ப நான் எங்கன்னு போய் தேடுவேன்?
இல்லம்மா, என் கையில தான் புடிச்சிட்டு இருந்தேன்.
என்னம்மா என்னாச்சு?
அஸ்வினி, அஸ்வினி,
எப்படி காணாம போனான்னு தெரியல.
கோயில் ஃபுல்லா தேடி பார்த்தீங்களா?
என்னம்மா குழந்தை மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம இருக்கீங்க?
அஸ்வினி,
கோயில் ஃபுல்லா தேடி பாத்தீங்களா இல்லையா நீங்க?
அம்மா,
ஏம்மா குழந்தை விஷயத்துல இவ்வளவு அலட்சியமாவா இருக்கிறது?
அஸ்வினி, இவங்களை நம்பிதாம்மா என் பொண்ணை விட்டுட்டு போனேன்.
என்னம்மா நீ இப்ப எங்கன்னு போய் தேடுறது?
அம்மா, இல்லம்மா, என் கையிலே தான்மா புடிச்சிட்டு இருந்தேன்.
ஐயோ அஸ்வினி,
இவகிட்டயா குழந்தைய கொடுத்தீங்க? இவ சரியான வம்பு கறியாச்சே. யார்கிட்டயாவது வம்பு பண்ணிக்கிட்டு குழந்தைய தொலைச்சிருப்பா.
அம்மா,
நீ சும்மா இரு கார்த்திக். இவளுக்கு என்ன தெரியும்? ரூல்ஸ் நல்லா பேசுவா. பணக்காரங்களை பார்த்தா வயிறு எரிய தெரியும். குழந்தைய பத்தி இவளுக்கு என்ன தெரியும்? என்ன வாயடிச்சு போய் நிக்கிற? அப்படியே படபடான்னு பேசுவ, பாயிண்ட் பாயிண்டா எடுத்து விடுவ. இப்ப பேச வேண்டியது தானே? நீ பாட்டு குழந்தைய தொலைச்சிட்டியே, இப்ப இந்த அம்மாவோட அழுகைக்கு என்ன பதில் சொல்ல போற? தொலைஞ்சு போன குழந்தைய எப்படி கண்டுபிடிச்சு தர போற சொல்லு?
அம்மா, அம்மா பலூன்
அஸ்வினி வந்துட்டியம்மா. எங்கட செல்லம் போயிருந்த? எங்கட போயிருந்த?
பலூன் எடுக்க.
அம்மா உன்னை எங்கெல்லாம் தேடுன தெரியுமா? உனக்கு வர வர கால் ரொம்ப நீண்டு போச்சு. வீட்டுக்கு வா, கரண்டி படுக்க வச்சு கால்ல இழுக்கிற. குழந்தை காணோன்ற பதட்டத்துல அவசரப்பட்டு ஏதேதோ பேசிட்டேம்மா, என்ன மன்னிச்சிருமா.